Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் முப்பத்தி நான்கு. லியோனார்டோ டாவின்சி பன்னாட்டு விமான நிலையத்தில் பிஷப் அரிங்காரோசாவை வரவேற்ற ஓட்டுநர் கவர்ச்சியே இல்லாத கருப்பு நிற பியாட் செடான் காரில் அவரை அழைத்துச் சென்றான். ஒரு காலத்தில் வாடிகனின் கார்கள் எல்லாம் ஆடம்பரமாகவும் எண் தகட்டில் மெடல்களும் போப்பின் முத்திரைகள் பொறிக்கப்பட்ட கொடிகளும் கொண்டதாகவும் இருந்தன. அந்த காலங்கள் மலையேறிவிட்டன. இப்பொழுது வாடிகனின் கார்கள் எல்லாம் ஆடம்பரமற்றும் அவற்றுக்கு சொந்தமானது என்று வெளியே தெரியாதவாறும் இருக்கின்றன. இவையெல்லாம் தம் கட்சிக்கு உட்பட்ட கிறிஸ்துவ மடாலயங்களுக்கு இன்னும் நன்றாக சேவை புரியவே என வாடிகன் சொன்னாலும் அரிங்காரோசா இவை பாதுகாப்பு ஏற்பாடுகளானவையோ என்று சந்தேகப்பட்டார். உலகமே பித்து பிடித்து அலைய ஐரோப்பாவின் பெரும்பாலான பகுதிகளில் இயேசு கிறிஸ்துவின் மேல் உங்கள் அன்பு என்ற வாசகம் விளம்பரப்படுத்தப்படும் போது அதில் உங்கள் காரின் மேல் பக்கத்தில் காளையின் கண்களை வரைவதற்கு ஒப்பாகும். தன் கருப்பு நிற அங்கியை உயர்த்தியபடி அரிங்காரோசா பின்புற இருக்கையில் கேண்டல் கேண்டல்ஃபோ கோட்டைக்கு செல்லும் நீண்ட பிரயாணத்திற்கு தகுந்தபடி நன்றாக அமர்ந்து கொண்டார். ஐந்து மாதங்களுக்கு முன் சென்ற பயணமும் இதே போன்றதுதான். சென்ற வருடம் ரோமுக்கு சென்ற பயணம் என் வாழ்வில் நீண்டதொரு இரவு என பெருமூச்சு விட்டு கொண்டார். ஐந்து மாதங்களுக்கு முன்பு வாடிகன் அவரை தொலைபேசியில் அழைத்து உடனடியாக ரோமுக்கு வரும்படி அழைத்தது. அவர்கள் வேறெந்த விளக்கமும் சொல்லவில்லை. உங்களுக்கான டிக்கெட்டுகள் விமான நிலையத்தில் உள்ளன. புனித போப்பாண்டவர்கள் கூட மேல்மட்ட மதகுருமார்களுக்கு மர்மமாக விளங்க கடுமையாக உழைக்கிறார்கள். இந்த மர்மமான அழைப்பானது ஓபஸ் டேயின் அற்புதமான முன்னேற்றத்திற்கு காரணமாக அதன் முதுகில் சவாரி செய்யும் பொருட்டு போப்பும் வாடிகன் அலுவலர்களும் அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வதற்காகத்தான் என அரிங்காரோசா சந்தேகப்பட்டார். ஓபஸ் டேயின் முன்னேற்றம் எதுவெனில் நியூயார்க் நகரில் அது கட்டிய தேசிய தலைமைச் செயலகமாகும். ஆர்கிடெக்சரல் டைஜஸ்ட் பத்திரிகையானது ஓபஸ் டேயின் அக்கட்டடத்தை நவீன உலகத்துடன் உறவு பேணும் உயர்நிலை கத்தோலிகத்தின் ஒளிவீசும் கலங்கரை விளக்கம் என புகழ் பாடியது. அண்மை காலங்களில் வாடிகனும் எல்லாவற்றிலும் நவீனம் என்ற வார்த்தையை சேர்த்து கொண்டு வருகிறது. அரிங்காரோசாவுக்கு தயக்கம் இருந்தாலும் அந்த அழைப்பை ஏற்பதைத் தவிர வேறு வழி தெரியவில்லை.
அரிங்கரோசா தற்போது தற்போதிருக்கும் போப் நிர்வாகத்தின் அனுதாபி அல்லர். அவர் ஒரு பழமை மாறாத மதகுரு. அந்த புதிய போப்பாண்டவர் முதல் வருடத்தில் அலுவலக வேலையை பார்த்தபோது அதை கவலையுடன் அரிங்கரோசா பார்த்து கொண்டிருந்தார். முன்னோடி இல்லாத சுதந்திரம் வாய்ந்த போப்பாண்டவர் தம் அதிகாரத்தை வாடிகன் சரித்திரம் சந்திக்காத முரணான வழக்கத்தில் இல்லாத ரகசிய கூட்டங்களை நடத்துவதன் வாயிலாக ஸ்தாபித்தார். இப்போது எதிர்பாராத சக்தி கிடைத்ததனால் போப்பாண்டவர் பணிவாக இல்லாமல் கிறிஸ்துவ உலகின் உயர்நிலை அலுவலர்களோடு கூட்டு சேர்ந்து தம் தசைகளை முறுக்கிக் கொண்டிருக்கிறார். மேல்மட்ட கார்டினல்ஸ் கல்லூரியின் ஆதரவை மேற்கொண்ட போப்பாண்டவர் தம் அதிகாரமானது வாடிகனின் கோட்பாடுகளை இளமையும் வனப்பு கொண்டதாகவும் மூன்றாயிரம் ஆண்டுகளை நோக்கி கத்தோலிகத்தை கொண்டு செல்வதாகவும் அறிவித்தார். மேற்சொன்னவற்றின் சரியான பொருள் அந்த மனிதர் கடவுளின் விதிகளையே மாற்றி எழுத நினைத்திருப்பதாக அரிங்கரோசா பயந்தார். நவீன உலகத்தில் கத்தோலிகம் செல்லுபடியாகாது என்று நினைக்கும் இதயங்களை திரும்பவும் வெற்றி கொள்ளலாம் என்றும் அவர் நினைக்கிறார். ஓபஸ் டேயின் பிரம்மாண்டமான கட்டடத்தையும் அதன் ஏராளமான பணத்தையும் வைத்து அரிங்கரோசா தனது அரசியல் ஆட்டத்தை தொடங்கினார். அதாகப்பட்டது போப்பாண்டவரையும் அவரது ஆலோசகர்களையும் தேவாலயத்தின் சட்ட விதிகளையும் மென்மையாக்குவது, நம்பிக்கையில்லாமல் செய்வது, கோழைத்தனமானது மற்றும் அது மட்டுமல்ல அரசியல் ரீதியாக தற்கொலை செய்து கொள்வதாகும் என்று ஏற்றுக்கொள்ள செய்ய போராடினார். அவர் முன்பிருந்த இரண்டாம் வாடிகனின் முழு தோல்வியையும் ஞாபகமூட்டினார். இப்பொழுது தேவாலயத்திற்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை குறைந்து போய் நன்கொடைகள் வராமல் போய் கத்தோலிக்க மதகுருமார்களே இல்லாமல் ஆகி தேவாலயங்களை சுத்தப்படுத்த ஆட்கள் இல்லாமல் ஆகிவிட்டனர். தேவாலயத்திலிருந்து மக்களுக்கு தேவையானது கட்டுக்கோப்பும் வழிகாட்டுதலுமே அன்றி அரவணைப்பும் ஆறுதலும் அல்ல என அரிங்கரோசா அறிவுறுத்தினார். பல மாதங்களுக்கு முன் அன்றிரவில் விமான நிலையத்தை விட்டு பியாட் காரானது போனபோது அரிங்கோரோசாதான் வாடிகன் நகரத்திற்கு போகாமல் கிழக்கு புறமாக மலைப்பாதையில் போவதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். நாம் எங்கே செல்கிறோம்? ஓட்டுநரை பார்த்து வினவினார். ஆல்பன் மலைக்கு, அந்த மனிதன் பதிலளித்தான். உங்கள் சந்திப்பானது கேண்டல்ஃபோ கோட்டையில் நடக்கப் போகிறது. போப்பாண்டவரின் கோடைக்கால இல்லமா? அந்த இடத்திற்கு அரிங்கோரோசா போனதே இல்லை, தவிர போகவும் விருப்பமில்லை. அந்த இடம் போப்பாண்டவரின் கோடைக்கால இல்லம் மட்டும் இல்லை. பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த கோட்டையானது பிக்லோ வாடிகனா, அதாவது வாடிகனின் வானவியல் அமைப்பை கொண்டது. அது ஐரோப்பியாவிலேயே உயர் தொழில்நுட்ப வசதி கொண்ட வானவியல் அமைப்பு.
அரிங்கரோசா வாடிகன் அறிவியலில் எல்லா தலைநுழுப்பத்தையும் விரும்பவில்லை. அறிவியலையும் நம்பிக்கையும் ஒன்று கலப்பதால் என்னதான் நடந்துவிடப் போகிறது? கடவுளிடம் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரு மனிதனால் நிச்சயமாக நடுநிலைமை அறிவியலை கடைபிடிக்க முடியாது. அதே நேரம் நம்பிக்கையாகவும் அதை நிரூபணம் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. எப்படியிருந்தாலும் என்ன, அதோ வந்தே விட்டது. நவம்பர் மாத நட்சத்திரங்கள் நிரம்பிய வான்வெளியில் எழும்பி நின்ற கேண்டல்போ கோட்டையை பார்த்ததும் அவர் அவ்வாறு நினைத்து கொண்டார். உட்புற சாலையில் இருந்து கேண்டல்போ மாபெரும் கல்லால் ஆன அர அரக்கனொருவன் தற்கொலை செய்து கொள்ள நிற்பது போல நின்றது. மலையின் முனையில் நின்றிருந்த அது இத்தாலிய நாகரிகத்தை பறைசாற்றியது. இவ்விடத்தின் பள்ளத்தாக்கில்தான் ரோம் நகரம் உருவாகும் முன்பே கிரிஷி மற்றும் ஓரஷி இனக்குழுக்கள் போரிட்டு கொண்டன. நிழல் படர்ந்த அந்த நேரத்திலும் கோண்டல்போ கண்ணுக்கு விருந்தளித்தது. பலவித அடுக்குகளாக கட்டப்பட்ட பாதுகாப்பு மிக்க வடிவமும் மலை உச்சியில் மகோன்னதமாக தெரிந்தது. ஆனால் வாடிகன் அந்த கட்டிடத்தில் இரண்டு அலுமினிய டெலஸ்கோப்புகளை நிறுவி அதன் அழகையே பாழடித்து விட்டதை அரிங்கரோசா பார்த்தார். ஒரு காலத்தில் கம்பீரமான கோட்டையாக விளங்கியது அது. தேர்ந்த வீரனொருவன் கூத்தாடி குல்லாய் அணிந்திருப்பதைப் போல் தோற்றமளித்தது. காரை விட்டு அரிங்கரோசா இறங்கியதும் இளம் மதகுரு ஒருவர் அவரை வரவேற்றார். வாருங்கள் பிஷப் அவர்களே, என் என் பெயர் ஃபாதர் மேன் கோனா. நான் இங்கே வானசாஸ்திரவாதியாக உள்ளேன். மிகவும் நல்லது. அரிங்கரோசா அவர் அழைப்பை முணுமுணுப்புடன் ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றி கோட்டைக்குள் நுழைந்தார். வானவியல் காட்சிகளும் மறுமலர்ச்சி காலத்தின் கலைகளும் நிரம்பியிருந்த அகலமான வழியில் ஃபாதரை பின்பற்றிய அரிங்கரோசா அகலமான வெண்ணிற மார்பிள் படிக்கட்டுகளில் ஏறும்போது ஆலோசனை கூடங்கள், அறிவியலை போதிக்கும் அறைகள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு தகவல் தரும் இடங்களை பார்த்தார். அவருக்கு ஒரே ஒரு விஷயம் ஆச்சரியத்தை தந்தது. அது வருகின்ற சுற்றுலா பயணிகளிடம் ஆன்மீகத்தை போதிக்க நேரம் கிடைக்காத வாடிகனுக்கு இந்த வானவியலை போதிக்க நேரம் கிடைக்கிறதே என்பதுதான். நாய் எப்போது வாலையாட்டத் தொடங்கியது என்று அரிங்கரோசா கேட்டார். மதகுரு அவரை வித்தியாசமாக பார்த்தார். சார். அரிங்கரோசா இந்த இரவில் இந்த பிரச்சனையை பற்றி பேச வேண்டாம் என்று கையை அசைத்தார். வாடிகனே பித்து பிடித்தாற் போலாகிவிட்டது. அதாவது சோம்பலான பெற்றோர்கள் சபலமும் குறுக்கு வழியிலும் போகின்ற தம் குழந்தைக்கு நன்னடத்தையை போதிப்பதற்கு பதிலாக அதன் வழியிலே விட்டு விடுகிறார் போல. வாடிகனும் எல்லா வழிகளிலும் மென்மையாகி தன்பாட்டில் சென்று வீணாகி போகும் பண்பாட்டில் ஆழ்ந்து போய்க் கொண்டிருக்கிறது.
மேல்மாடிக் கூடத்தின் வழி அகலமாக செழிப்பாக இருக்க அந்த வழி ஏதோ ஒரு திசைக்குச் சென்றது. பிரம்மாண்டமான ஓக் மரக் கதவுகள் இருக்க அதன் மேல் பித்தளையால் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. பிப்லியாடெக் ஆஸ்ட்ரானிமிகா. அரிங்கரோசா முன்னமே அந்த இடத்தைப் பற்றி கேள்விப்பட்டிருந்தார். வாடிகனின் வானவியல் நூலகம். அந்நூலகத்தில் இருபத்தைந்தாயிரம் புத்தகங்களுக்கு மேல் இருப்பதாக வதந்திகள் உண்டு. அவற்றில் கோபர்நிகஸ், கலீலியோ, கெஸ்னார், நியூட்டன் மற்றும் செச்சிமின் ஆகியோரின் அரிய கையெழுத்துப் படிவங்களும் உண்டு. போப்பாண்டவரின் முக்கிய அலுவலர்கள் தங்களின் பிரத்யேக சந்திப்பை இவ்விடத்தில் வைத்துக் கொள்வதாக ஒரு கூற்று உள்ளது. அதாவது அந்த சந்திப்புகளை வாடிகன் நகரத்தில் வைக்கக்கூடாது. கதவை அணுகியதும் பிஷப் அரிங்கரோசா தான் சந்திக்கப் போகும் அதிர்ச்சித் தகவலை தனக்கு முடிவு கட்டக்கூடிய செய்திகளை எதிர்பார்க்கவில்லை. ஒரு மணி நேரம் கழித்து அந்த சந்திப்பிலிருந்து அவர் தள்ளாடியபடியே வந்தார். இன்றிலிருந்து ஆறு மாதம் கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டார். இப்போது பியாட் காரில் அமர்ந்திருந்த பிஷப் அரிங்கரோசா முதல் சந்திப்பை நினைத்து பார்த்தபோது தன் கை முஷ்டிகள் இறுகி மூடியிருப்பதை உணர்ந்து கொண்டார். உடனே அவர் முஷ்டி பிடிப்பதை விட்டுவிட்டு மூச்சை மெல்ல வலித்து உடலை தளர்வுபடுத்திக் கொண்டார். எல்லாம் நன்றாகவே நடக்கும். கார் மலையில் ஏறும்போது அது தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். அதே சமயம் தன் செல்போன் ஒலிக்க வேண்டுமே என்ற ஆசை கொண்டார். டீச்சர் ஏன் இன்னும் அழைக்கவில்லை? சிலாஸ் இந்நேரம் அந்த சாவியை எடுத்துவிட்டிருப்பானோ? அலைபாயும் மனதை கடக்க முயன்ற அவர் தன் மோதிரத்தை பற்றியபடி தியானம் செய்தார். அம்மோதிரத்தின் வேலைப்பாடமைந்த வைரங்களை தடவியபடி அவர் தான் அடையப்போவதை இந்த மோதிரம் சக்தி குறைந்தது என நினைத்து கொண்டார்.